அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அருமையான சம்பவங்க. நான் இதை முத முதல்ல கேட்ட பொழுது எனக்கு உள்ளபடிக்கே கண்ணில் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லணும். என் மனசை தொட்ட ஒரு சம்பவம் இது. நான் கேள்விப்பட்ட சம்பவம் தான். ஆனால் அவர் மிகப்பெரிய எழுத்தாளர், தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர். நான் இங்கே பெயர் குறிப்பிட விரும்பவில்லை. இன்றைக்கும் நம்மோடு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரோடு சென்றவர் என்னிடம் பகிர்ந்த ஒரு விஷயம் இது. அதாவது இந்த எழுத்தாளரும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து இன்னும் நாலஞ்சு பேர்களாக ஆராய்ச்சி செய்வதற்காக நாடு முழுக்க போகிறாங்க. பல்வேறு கல்வெட்டுகளை ஆராய்ச்சி செய்வதில், மலை குகையில் இருக்கின்ற எழுத்துக்களை சித்திரங்களை ஆராய்ச்சி செய்தல் என்று ஆராய்ச்சி போகிறாங்க. அப்படி தான் இவங்க மகாராஷ்டிரா போகும் பொழுது நானேகட் பகுதியில் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. அது ஒரு மலைப்பாங்கான பிரதேசம். மாலை ஒரு அஞ்சு மணியை போல் அவங்க வந்து ஆராய்ச்சி செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப காருக்கு வராங்க. காருக்கிட்ட பார்த்தா ஒரு கையில் வாள் தீப்பந்தம்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு பேர் காரை சுற்றி நிற்கிறாங்க. இவங்களுக்கு பயமாகி போச்சு. ஐயோ, நம்ம தெரியாத இடத்துக்கு வந்திருக்கோம், காரை நிறுத்திட்டு போயிருக்கோம், காருக்குள்ளே கேமரா இருக்குது, லேப்டாப் இருக்குது, இன்னும் வேலை டாக்குமெண்ட்லாம் இருக்குது, பொக்கிஷங்கள் இருக்குது, இப்படி மாட்டிக்கிட்டோமே பயந்து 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 தான் கிட்ட வரும்பொழுது தான் அவங்க கேட்டாங்களே, இது கார் உங்கள் காரான்னு. ஆமாம் அப்படின்னு. அதான் பார்த்தேன், இது தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் போட்ட காராக இருக்குது, அதுதான் நாங்கள் பாதுகாப்பாக நிற்கிறோம், இது வந்து பாதுகாப்பான பகுதி இல்லை, ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்கு எனக்கு பாதுகாப்பாக இருக்கும், ஏன்னா எங்கள் இடத்துல நிற்கிற கார் இதுன்னு உடனே எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சான். நாம் தப்பாக நினச்சிட்டோம் பாரு, கையில் வாள் வச்சுட்ருக்காங்க, தீப்பந்தெல்லாம் வச்சுட்ருக்காங்க, அப்படிங்கும் பொழுது நாங்கள் பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் ஆராய்ச்சி செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு உடனே அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்களாம், சரி ரைட்டு, நல்லது தான், இனிமேல் இந்த மாதிரி டயத்தில் வராதிங்க, வந்தால் பாதுகாப்பு கிடையாது, இனிமேல் நீங்கள் மலை இறங்கி போகும் பொழுது அந்த இடங்கள்ல கொள்ளையர்கள் இருக்காங்க, அதனால உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, அடுத்த முறை வந்தால் நீங்கள் ரெண்டு மூணு மணிக்குள்ளே இறங்கி போயிடணும், லேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்பவும் கூட நீங்கள் போகாதீங்க, இங்கேயே இருங்கன்னு இருக்காங்க. இங்கே இருக்கிறதா மலை ஒன்றுமே இல்லையேன்னு இங்கே குடிசையில் தங்கிக்கலான் இருக்காங்க. சரி, அவங்க வந்த இடத்த சொன்னதை கேட்கணுன்ட்டு போனால் குடிசைங்கிறது ஒரு ஒரு மூணு பேர் நாலு பேர் தங்கக்கூடிய சின்ன இடம் தான், அவ்வளோதான், வேறு யாரும் இருக்க முடியாது. அங்கே தங்க வச்சுட்டு அன்று இரவு இவங்களுக்கு அவங்க சப்பாத்தி கொடுத்துருக்காங்க. கையில் இருந்த வச்சு சப்பாத்தி பாஜி பண்ணி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு அவங்க தூங்கிட்டாங்க. இப்போ அன்னைக்கு சப்பாத்தி பரிமாறிய பிறகு இவங்க கேட்டிருக்காங்க அவங்கள்ட்ட, நீங்கள் சாப்பிடலையான்னு. அவங்க சொன்னாங்களா, நாங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னா சமைத்த உணவை சாப்பிடுவது எங்கள் பரம்பரைக்கு சாபம், நாங்கள் சாப்பிடக்கூடாது.
பழம் காய் அப்படியே சாப்பிடணுமே தவிர சமைத்து உண்பது என்பது எங்கள் இனத்துக்கு கூடாது என்கின்ற விதி, நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு. அப்போது இப்போது இந்த சப்பாத்தி பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, ஆமாம், உங்களை மாதிரி யாராவது தெரியாத்தனமாக எங்கள் இடத்துக்கு வந்தால் அவங்க பசியோடு போகக்கூடாது இல்லையா? இப்படி போனால் பாவம் அது. அதனால தான் நாங்கள் கோதுமை வாங்கி வச்சுருப்போம், இந்த காய் சமைச்சு வச்சுருப்போம், வந்தவங்களுக்கு சமைச்சு கொடுப்போம். வந்தவங்க பசியோடு போகக்கூடாது என்பது தான் நம்ம எங்களுடைய வழக்கம். ஆகவே தான் நாங்கள் சமைச்ச ஒன்று சாப்பிடக்கூடாதுன்னா கூட வந்தவங்களுக்கு இருக்கிற பழக்கத்தை நாம் வந்து மறுக்கக்கூடாதுங்கிறதுக்கு செய்கிறோம் நாங்களாம். இவங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு. நாகரிகம்னு சொல்கிறோமே, படித்த இங்கிலீஷ் பேசுகிற நகர்ப்புறத்துக்கு வர நகர நாகரிகம் இல்லை. மலைவாழ் பகுதியில் இருந்தாலும் கூட, ஆங்கிலம் பேச தெரியலனா கூட, ஹிந்தி சரளமாக பேச தெரியலனா கூட, அவங்க பேசுகிற அந்த மொழிகளை கூட இவங்க சம்பாஷிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாகரிகமாக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறியும் பொழுது நம்ம நாட்டில் கிராமங்களில் தான் நாகரிகம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இது பாரத நாட்டுடைய சிறப்பு என்பதை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது. இது எப்படி இருக்குன்னு சொன்னால் திருவள்ளுவர் சொல்கிற இந்த குறள் மூலம் புரிஞ்சுக்கலாம். இது பாரத நாடு முழுக்க இருக்கின்ற ஒரு விஷயம். அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சமுதாயத்தில் என்ன பழக்கம் இருந்து வந்திருக்கிறதோ அதை இந்த குறளிலே மிக அழகாக நமக்கு சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன நாம் தெரிந்து கொள்வோம். செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. ஒன்பதாவது அதிகாரம் விருந்தோம்பல் என்ற அதிகாரத்திலே எண்பத்தி ஆறாவது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது வந்திருக்கின்ற விருந்தினர்களை நன்றாக கவனித்து விட்டு இனி இன்னும் யாரா வர இருக்காங்களா, வரப்போறாங்களா என்றெல்லாம் பார்த்துவிட்டு அதன் பிறகு யார் தான் சாப்பிடுகின்றானோ அப்படிப்பட்ட உத்தமன், மேன்மையானவன், உயர்ந்தவன் விண்ணிலே இருக்கின்ற தேவர்களுடைய சிறப்பான விருந்தினனாக இருப்பான் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இங்கே பாருங்க, விண்ணில் இருக்கின்ற தேவர்கள் என்று ஹிந்து சமுதாய மரபை குறிப்பிடுகின்றார் ஐயன் திருவள்ளுவர். உலக பொதுமறை இது. இது பைபிள்லேருந்து தான் கிறிஸ்தவம் வந்து திருக்குறள் வந்திருக்கு, குரான்லேருந்து தான் பை திருக்குறள் வந்திருக்கு என்றெல்லாம் திரித்து சொல்லுகின்றார்கள். அத்தனையும் பொய். பல்வேறு இடங்களிலே பாரத நாட்டு வழிமுறையை, பழக்க வழக்கங்களை தான் ஐயன் திருவள்ளுவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இங்கே கூட வானோருக்கு விருந்தாளியாக இருப்பான், தேவர்களுக்கு விருந்தினராக இருப்பான். யார் என்று சொன்னால் வந்த விருந்தினரை சிறப்பாக கவனித்து விட்டு இன்னும் யாராவது இருக்காங்களா என்று பார்த்த பின்னே தான் தன் வீட்டிலே தான் உணவு அருந்துகின்றவன் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். நம்ம நாயன்மார் வரலாறு பார்க்கலாம். அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசு பற்றி கேள்விப்படுகின்றார். அவருடைய சைவ சமய சேவையை, அவருடைய தொண்டினை எல்லாம் பார்த்து மானசீகமாக அவருடைய பெயரிலே பல்வேறு அன்னதானங்கள் செய்கின்றார், சைவ தொண்டு செய்கின்றார், உழவார பணியெல்லாம் செய்கின்றார். அப்படித்தான் ஒரு நாள் தேசாந்திரியாக வந்த திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளை சந்திக்க வருகின்றார். அவரோடு கேட்கின்றார், நீங்கள் திருநாவுக்கரசரை பார்த்திருக்கின்றீரா? இல்லை, பார்த்ததில்லை. பின் அவர் பெயரிலே நீங்கள் இப்படியெல்லாம் நல்ல காரியம் செய்கின்றீர்கள் என்றால் அவர் ஒரு மகான், அவர் பெயரிலே செய்வது எனக்கு புண்ணியம், ஆகவே நான் செய்கின்றேன் என்று சொன்னாராம். அப்போது இவர் சொல்லியிருக்கின்றார் அப்பர், நான் தான் அந்த அப்பர் என்று சொன்ன உடனே இவர் நெடுஞ்சான் கிடையாக அப்பூதியடிகள் காலையில் விழுந்துவிட்டு விருந்தினராக வாருங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்கின்றார். இவ் உயர்ந்த மகான் ஞானி வந்ததினாலே தன் மகனை அழைத்து, அப்பூதியடிகள் மகனை அழைத்து தோட்டத்துக்கு சென்று நீ வாழை இலை பறித்து வா என்று அனுப்புகின்றார். மகன் தோட்டத்துக்கு செல்லுகின்றான். வாழை இலை கொய்கின்ற பொழுது பாம்பு தீண்டி இறந்து விடுகின்றான். இலை கொண்டு சென்ற கொண்டு வர சென்ற மகன் நெடுநேரமாகி வரவில்லையே என்று அப்பூதியடிகள் போய் பார்க்கின்றார். அங்கே மகன் இறந்து கிடக்கின்றான். மகன் இறந்து கிடக்கின்றானே, இதை போய் அப்பரிடம் சொன்னால் அவர் உணவருந்தாமல் போயிடுவாரோ என்று கணவனும் மனைவியும் மிக மிக பவ்யமாக அப்பருக்கு பணிவிடை செய்து விருந்து படைக்கின்றார்கள். அப்போது அப்பர் கேட்கின்றார், உங்கள் மகனை வர சொல்லுங்க, அவன் என் கூட பக்கத்தில் உட்காரட்டுன்னு சொல்லும்போது தான் இவர்கள் என்ன சொல்வது தெரியாமல் தேய்க்கின்றார். மகனை வர சொல்லுங்கள் சொல்லும்போது தான் சொல்லுகின்றார், ஐயா சுவாமி மன்னிக்க வேண்டும், என் மகன் இறந்து விட்டான். எங்கே அவன் இறந்து விட்டான் என்று சொன்னால் நீங்கள் உணவு அருந்தாமல் சென்று விடுவீரோ என்று பயந்து தான் நாங்கள் மறைத்து விட்டோம் என்று சொன்னார்களாம். அப்போது அப்பர் பதிகம்பாடி அந்த மகனுக்கு உயிர் கொடுத்தார் என்று நமக்கு பெரியபுராணம் சொல்லுகின்றது. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், வந்த விருந்தினரை மனம் நோக அடிக்காமல் அல்லது சாக்குப்போக்கு சொல்லாமல், விருந்தினர் என்பவர் வானவர்க்கு சமம் என்ற அந்த நம்பிக்கையிலே மகன் இறந்து கிடந்தாலும் கூட துக்கத்தை உள்ளத்திலே வைத்து வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிவனடியாருக்கு சேவை செய்வதுதான் நம்ம நாட்டுடைய மரபாக இருந்திருக்கிறது என்று அப்பூதியடிகள் நமக்கு சொல்லுகின்றார். நாயன்மார் வரலாறு நமக்கு சொல்லுகின்றது. அப்படித்தான் விருந்தினர் என்று வந்துவிட்டாலே அவர்களுக்கு உபசாரம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய நாடு வலியுறுத்தி வருகின்றது. தனக்கென வாழாமல் சமுதாயத்துக்காக வாழ்கின்ற வாழ்க்கை தான் பாரத நாட்டுடைய பாரம்பரியம் என்பதைத்தான் இந்த குறள் நமக்கு நினைவூட்டுகின்றது. ஆகவேதான் இந்த உலகிலே, பூ உலகிலே புண்ணிய பூமியாகவும் அமைதியான பூமியாகவும் இந்த நாடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அனைத்து மனிதனையும் ஆண்மனே ஒருமைப்பாட்டிலே தன்னை போல் பிறரை நினைத்து விருந்தினர் என்பவர் உறவு உறவினர் போலத்தான் தம் சொந்தமாக நினைத்து வருந்தி வருந்தி அவர்களுக்கு விருந்து படைத்து மகிழ்ச்சியிலே இருக்கின்ற சமுதாயம் பாரத நாட்டு சமுதாயம். அத்தகைய மனப்பான்மை மீண்டும் சமுதாயத்திலே உருவாகி ஒருங்கிணைந்த இந்து சமுதாயமாக நாம் மீண்டும் வளர்வதற்கு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் நமக்கு வழிகாட்டுகிறார் என்று நாம் இன்று அறிந்து கொள்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.